கண்மணியே, செய்த தவறை ஒப்புக்கொள்பவனுக்கு ஒரு முறைதான் தண்டனை, ஞாபகத்தில் வச்சுக்கோ. ஆனால் பொய்யை மட்டுமே சொல்லி வாழ்பவனுக்கு ஒவ்வொரு முறையும் அவனது மனசாட்சியே தண்டனை கொடுத்துவிடும். பொய் பேசிக்கொண்டிருக்கிறார்கள், அதைத்தான் உலகம் நம்பிக்கொண்டிருக்கிறது என்று கலங்காதே. பொய்யை மட்டும் சொல்லி வாழ்பவனுக்கு ஒவ்வொரு முறையும் அவனது மனசாட்சி தண்டனையை கொடுக்கும். அதை பற்றி கவலைப்படாதே. அடுத்தவர்களிடம் குறை காண்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? தன் மனம் மாசடைந்து இருப்பதே. மட்டமான குணம் கொண்ட சிலர் உங்களை மட்டம் தட்டிக்கொண்டேதான் இருப்பார்கள். பிறகு நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்டால் கைதட்டவும் செய்வார்கள். வாழ்க்கையில் சில நேரங்களில் விட்டு விடுவதை விட பிடித்து கொள்வது அதிக சேதத்தை ஏற்படுத்துகிறது. உண்மைதானே? குறை சொல்பவர்களுக்கு விளக்கம் சொல்லி நேரத்தை விரயமாக்காமல் அவரவர் மனம் போல் எண்ணிக்கொள்ளட்டும் என்று எண்ணி நகர்ந்து சென்றுவிடு. நீ எதை செய்தாலும் அதில் ஏதாவது குறை கண்டுபிடிப்பவர்கள் இருந்து கொண்டுதான் இருப்பார்கள். அவர்களை பற்றி நீ லட்சியம் செய்ய வேண்டியது இல்லை. உன் பாதையில் நீ சென்று கொண்டே இருக்கணும். மூன்று விஷயங்கள் உன் நேரத்தை வீணடித்துவிடும், தெரிஞ்சிக்கோ. தவறிப்போனதை பற்றி கவலைப்படுவது திரும்ப வரவே வராது. பிறரோடு உன்னை ஒப்பிட்டு பார்ப்பது பயனளிக்கவே செய்யாது. எல்லா மனிதர்களையும் திருப்திப்படுத்த நினைப்பது அது நடக்கவே நடக்காது. நல்லா இரு என்ற ஒற்றை வார்த்தையை மட்டும் நம்மை புரியாதவர்களிடமும் ஏமாற்றியவர்களிடம் விட்டு சென்று விடணும். உனக்கானது எதுவும் உன்னை விட்டு போவதில்லை. உனக்கு தேவையில்லாதவைதான் உன்னை விட்டு போகிறது. அடிமேல் அடிபட்டாலும் அடுத்த அடியை எடுத்து வைக்கும் துணிச்சல் இருக்கிறது உன்னிடத்தில். உன் தகுதிக்கும் உன் திறமைக்கும் சரியான தீனி எங்கே எங்கே என்கிற தேடல் இருக்கிறது. சூழ்நிலைக்கு தகுந்தபடி அனுசரித்து போகும் அடக்கம் இருக்கிறது உன்னிடத்தில். பின்னென்ன தங்கமே? விமர்சனத்தை சரியான விதத்தில் எடுத்துக்கொள்ளும் விவேகம் இருக்கிறது உன்னிடத்தில். அறிவு, ஆற்றல், ஆதரவு அத்தனையும் பயன்படுத்தி கொள்ளும் மூளை உன்னிடத்தில் இருக்கிறது. குறிக்கோள் நோக்கிய வேலைகளுக்கு மட்டுமே நேரத்தை அதிகமாக ஒதுக்கும் அக்கறை உன்னிடத்தில் இருக்கிறது. கடமைகள் காத்து கிடக்கும் பொழுதுபோக்குகளில் புத்தியை செலுத்தாத பொறுப்பு இருக்கிறது. பின்னென்ன தங்கமே? நேற்றை விட இன்று எவ்வளவு வளர்ந்தோம் என அளந்து அறியும் ஆர்வம் இருக்கிறது உன்னிடத்தில். இவை அனைத்தும் வெற்றி பெற்றவரிடம் இருக்கிறது. அது உன்னிடத்தில் இருக்கிறது. யோசித்து செயல்படு. ஓம் சாய்ராம்.